அகமதாபாத்தில் நேற்று நடந்த விபத்து எல்லாருக்குமே மனசை ரொம்ப உருக்கியிருக்கும். இவ்வளோதானா மனுஷ வாழ்க்கைன்ற மாதிரி இருந்திருக்கு நேற்று. அகமதாபாத்க்கு உண்மையாலே நேற்று தான் கருப்பு நாளாக நான் நினைக்கிறேன். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்புன விமானம் தான் அது. அது நேற்று 1:38 மணிக்கு கிளம்பியிருக்கு. அது ரொம்ப அருகில் இருக்க மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இடத்த நோக்கி போயிருக்கு. பிரிட்டனை சேர்ந்த இந்தியரான Vishwash Kumar Ramesh என்பவர், அவர் மட்டும்தான் இந்த இடத்துல இருந்து உயிர் தப்பிச்சு வெளியில நல்லபடியாக வந்திருக்காரு. அவர் வந்து 11A அப்படின்ற சீட் நம்பர்ல இருந்ததாகவும், அவர் எக்ஸிஸ்ட் இருக்கும் இல்லையா, எக்ஸிட் ஆகிற விண்டோ வழியாக தப்பிச்சதாகவும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் காவல்துறையிடம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் குதிச்ச இடத்துல நிறையா உடல்கள் சிதறி கிடந்ததாகவும், அதில் நான் பார்த்து பயந்து ஓடி வந்ததாகவும் சொல்லியிருக்காரு.
போலீஸ்கிட்ட. அப்புறம் இது ஏர் இந்தியாவோட 171 Boeing ரகத்தை சார்ந்த ஒரு ஏரோப்ளேனாக இருக்குது. இது அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போகக்கூடிய ஏரோப்ளேனுன்றதுனால இதுக்கு கண்டிப்பாக ஃபியூவல் வந்து செக் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இதோட பைலட்ஸ் எல்லாருமே வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருப்பாங்க. அதாவது இதுக்கு பைலட்டுன்னு பார்த்தீங்கன்னா சுமித் சபர்வால் அப்படின்ற ஒரு பைலட்டும், இவரோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8200 ஹவர்ஸ் வந்து இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்புறம் அவரோட கோ பைலட் குந்த்ரா அப்படின்றவரும் 1100 அவர் வந்து இவர் ஒர்க்கிங் அவர் இவர் வச்சுருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு பைலட் அண்ட் கோ பைலட் தான். இந்த ஏர்கிராஃப்ட் ஆனது 23ன்ற ரன்வே நம்பர்லேருந்து கிளம்பியிருக்கு. இது கிளம்புன ஒரு நிமிஷத்துக்குள்ளவே பைலட்டு கோ பைலட்டுமே என்ன பண்ணியிருக்காங்க, மேடே அப்படின்ற ஒரு காலை வந்து ஏர்போர்ட்க்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு கோளாறு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அந்த மெசேஜை சென்ட் பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக என்ன தெரிய வருதுன்னா, இந்த விமானத்தில் தான் ஏதோ ஒரு கோளாறு இருந்திருக்கு அப்படின்னு தெரிய வருது. இந்த விமானம் வந்து ஆக்சுவலாக இந்தியா கிட்ட தான் இருந்தது. அப்புறமா ஏர் இந்தியாவோட இதை வந்து டாட்டா வந்து ஓனர்ஷிப்பாக வாங்கிக்கிட்டாங்க. இப்போ டாட்டா கிட்ட தான் வந்து இந்த ஏர் இந்தியா முழுசுமே இருக்குது. இதில் யார் யாரெல்லாம் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 169 இந்தியன்ஸ் வந்து போயிருக்காங்க.
இருக்காங்க.
33 லண்டனை சேர்ந்த மக்கள் போயிருக்காங்க. ஒரு கெனடியன் போயிருக்காரு, 7 போர்ச்சுகீஸ் போயிருக்காங்க. இந்த மாதிரி மொத்தமாக 230 பேசஞ்சர்ஸ் போயிருக்காங்க. இதில் ஒருத்தர் உயிர் தப்பிச்சிருக்காரு அப்படின்னாலும் மீதி எல்லாருமே, அதாவது 242 பேர் மொத்தமாக அந்த க்ரூவோடு சேர்த்து போயிருந்திருக்காங்க இல்லையா, இதில் 241 பேர்கிட்ட இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேசஞ்சர்ஸ் மட்டும். அதை தாண்டி 5 மருத்துவ மாணவர்களுமே இறந்துருக்காங்க. இதில் என்னன்னா 7 குழந்தைகள் இருந்திருக்காங்க. அந்த 7 குழந்தைகளில் 2 குழந்தைகள் கை குழந்தையாக இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இறந்ததாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்தை சேர்ந்த 2 பேசஞ்சர் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு ரிட்டர்ன் அவங்க ஊருக்கு போகிறதுக்காக கிளம்பும் போது கடைசியாக எடுத்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் குட் பை இந்தியா அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கடைசியாக ஹாப்பிலி ஹாப்பிலி அண்ட் காம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஹாப்பியாகவும் இல்லை, காமாகவும் இல்லை, ரொம்பவே கொடூரமான ஒரு இறப்பு அவங்களுக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானை சேர்ந்த பிரதீக் ஜோஷிக் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு 6 வருஷமாக லண்டனில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தன்னோட ஒய்ஃப் அவங்க வந்து இங்கே டாக்டராக இருந்திருக்காங்க. அவங்களையும் அவங்களோட குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைங்களையும் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு போயிடலாம். இந்த 5 பேருமே இந்த கோர விபத்தில் இறந்துட்டாங்க. இந்த விபத்தில் பொதுமக்களை தாண்டி குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சராக இருக்கிற விஜய் ரூபானி அவருமே வந்து உயிரிழந்திருக்காரு. இவர் வந்து தன்னோட மனைவியை வந்து லண்டன்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக இவர் இங்கே அகமதாபாத்தில் புறப்பட்டிருக்கிற கடைசி காட்சிகள் தான் நமக்கு வந்திருக்கு. யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டோம் அந்த வீடியோ வந்து இவரோட கடைசி வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறையா உயிர்கள் வந்து இந்த விபத்தில் போயிருக்கு. இது ரொம்பவே கஷ்டமான ஒரு நாளாக தான் திகழப்படுது. நேற்று நடந்தது இது. ஆனால் இது ரொம்ப நாள் நம்ம மனசுலேயே இருக்கும்னு நாம் நினைக்கிறோம். இதில் ஒரு அதிர்ஷ்டமான விஷயம் ஒரே ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. எப்படி இந்த விபத்தில் சிக்கியும் ஒரு நபர் வந்து உயிர் தப்பிச்சிருக்காரு இல்லையா, அந்த ரமேஷ்ன்ற நபர். அதே மாதிரி பூமிகான்ற ஒரு இளம் பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஏர்கிராஃப்ட்க்கு ஏறுறதுக்காக வந்திருக்காங்க. ஆனால் அவங்க 10 நிமிஷத்துக்கு லேட்டாக வந்ததுனால
விமானத்தில் ஏறாமல் அந்த பெண் மட்டும் உயிர் தப்பிச்சிட்டாங்க. இது அதிர்ஷ்டம் தான் கண்டிப்பாக சொல்ல வேண்டியதாக இருக்குது.
இந்த போயிங் ரக விமானம்னு இருக்கு இல்லைங்களா, இது உண்மையாலே நல்ல டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கா, இதில் ஏதாவது குறைபாடு அடிக்கடி வருதா இல்லையா, இது எல்லாமே செக் பண்ணோம். ஆனால் இந்த விமானம் இப்போ போய் விபத்தில் உள்ளான விமானம் வந்து 11லேருந்து 12 ஆண்டுகள் தான் இது வந்து செயல்பாட்டில் இருந்திருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. துல்லியமாக சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11.5 ஆண்டுகள் வந்து இது வேலை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் ஒரு நார்மலான விமானம் வந்து எப்பயுமே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள் வரை இது வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்ற தகவல் தான். இது ரொம்பவே கம்மியாக தான் யூஸும் பண்ணியிருக்கோம். ஆனாலுமே இது வந்து ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சு, அப்போ இந்த போயிங் விமானத்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருந்திருக்கா இல்லையா, இதை பற்றிலாம் நிறையா ஒரு ஆய்வு கண்டிப்பாக எடுக்க வேண்டும். இதுதான் மக்களோட சைட்லேருந்து நானும் சொல்லிக்கிறது. ஏன்னா விமானத்தில் வந்து 241 பேருன்றது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. அதுவும் இல்லாமல் மாணவர்கள் வந்து மருத்துவ மாணவர்களாக இருக்காங்க. அவங்க எல்லாமே கஷ்டப்பட்டு நீட் எக்ஸாம், நம்ம பிள்ளை வந்து ஒரு டாக்டர் ஆகிடுவாங்க, நம்ம வந்து இந்தியாவை வந்து இன்னுமே ஒரு மேல் இடத்துக்கு கொண்டு போவாங்க, நம்மளோட டெவலப் பண்ணுறதுக்கு, இந்தியாவை டெவலப் பண்ணுறதுக்கு இவங்கெல்லாம் ஒரு பேக் போனாக இருப்பாங்க இவங்க அப்படின்னு நம்பி இருக்கிற பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை தன்னைத்தானே நம்ம வந்து ஒரு டாக்டர் ஆகிடுவோம் அப்படின்னு நம்ம கஷ்டப்பட்டு படித்ததுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு கடின உழைப்பில் இருந்த அந்த மாணவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ இந்த இழப்புன்றது என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அதனால் பொதுமக்களுக்கு என்ன நான் சொல்கிறது, விமானம் ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னாலஜியால் தான் ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த ரக விமானங்களை நம்ம பயன்பாட்டில் கொண்டு வராமலே இருந்திருந்தால் இந்த ஆக்சிடெண்ட்டை தடுத்திருக்கலாமா அப்படின்ற கருத்துக்களும், இல்லை இதை வந்து சைனாலாம் வந்து வாங்கவே இல்லை, அதே மாதிரி இந்தியாவும் இதை யூஸ் பண்ணாமலே இருந்திருக்கலாமா அப்படின்ற கருத்துக்களையும், இல்லை
இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதுக்கு என்னென்னலாம் வந்து பிரச்சனையாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இது எல்லாத்த பற்றியும்
இதை பற்றி எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.